மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட். தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி நூறு சதவீதம் ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு கமெண்ட் போட காத்திருக்கக்கூடிய அன்பு நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள். தயவு செஞ்சு முழுசா வீடியோ பார்த்துட்டு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கமெண்ட் போடுங்க. இப்போ இந்த I am sorry Ayyappa இந்த மேட்ரு தான் இன்னைக்கு பெரிய அளவுல இன்னைக்கு பெரிய ஒரு சர்ச்சையா மாறி போயிருக்கு. ஒரு பக்கம் Isaivani மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டு இசைவாணிக்கு கொலை மிரட்டல் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இன்னொரு பக்கமும், இன்னொரு பக்கம் இசைவாணிக்கு ஒரு பக்கம் ஆதரவும் பெருகிட்டு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை பெரிய ஒரு பிரச்சனையா மாறி போயிருக்கு. இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லி இதுல சம்பந்தமே இல்லாம இஸ்லாமியர்களை உள்ள கொண்டு வந்து நீ I am sorry ஐயப்பான்னு பாடுறிய, நபிகள் நாயகத்தை பத்தி இந்த மாதிரி பாடுவியா, I am sorry அல்லான்னு இந்த மாதிரி பாடுவியா அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனையை வேற மாதிரி திசை திருப்பிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல இந்த I am sorry Ayyappa விஷயத்துல இஸ்லாமியர்கள் அடிக்கிறதுக்கெல்லாம் வராங்க அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனையை வேற எங்கெங்கேயோ திசை திருப்பிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல இது என்ன பிரச்சனை, ஏன் இந்த பிரச்சனை திசை திருப்பப்படுது, குறிப்பா இஸ்லாமியர்களை இதுல உள்ள இழுத்து போடுறாங்களே, இந்த பாட்டுடைய விஷயத்துல நம்மளுடைய நிலைப்பாடு என்ன, குறிப்பா இஸ்லாமியர்களோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ அவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க.
I am sorry ஐயப்பானா உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா. நாதாடி காரம் பேத்தி இப்ப காலம் மாறி போச்சு, நீ தள்ளி வச்ச தீட்டா நான் முன்னேறுவேன் மாசா. ஸ்போர்ட்ஸா டப்பாங்குத்தா பாத்துக்குவேன் ஃப்ரீயா விட்டா, தீட்டான துப்பட்டாவோ சடங்க காரி துப்பட்டா. I am sorry ஐயப்பானா உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா.
பாடகி Isaivani இவங்க பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலியமா ஓரளவுக்கு பிரபலமானவங்க. அதுக்கு முன்னாடியே பாரஞ்சித்துடைய நீலம் பண்பாட்டு மையம் அதோட ஒரு பகுதியா இருக்கக்கூடிய கேஸ்லெஸ் கலெக்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாதியற்ற ஒரு சமூகத்தை உருவாக்கணும் அப்படின்ற பேர்ல பல கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை பாரஞ்சித் நடத்திட்டு இருக்கிறாரு. அதாவது மார்கழியில் மங்கள இசை அப்படின்னு சொல்லி நடத்துவாங்க இல்லையா, அந்த மார்கழியில் மங்கள இசைன்னு சொல்லக்கூடியது ஒரு குறிப்பிட்ட உயர் சமூகத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் அதுல இசை அமைக்க முடியும். இளையராஜா இசைக்கே ஞானியாவே இருந்தாலும் இளையராஜா அதுல இசை அமைக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை இருந்துட்டு இருந்தது இல்லையா. அப்போ பாரஞ்சித் என்ன செய்யறாருன்னா மார்கழியில் மக்கள் இசை அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பை கொண்டு வந்து இது சாதியற்ற ஒரு சமூகமா இருக்கணும், எல்லா சமூக மக்களுக்குமே ஒரு அவங்க கலைக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி அதுல ஹிப்ஹாப் பாடல், கானா பாடல்கள்னு சொல்லி பல வகையான பாடல்கள் அதில் இடம்பெறும். குறிப்பா இந்த மார்கழி மாசத்துல அதை நடப்பெறும். அதுல ஏற்கனவே பாடிட்டு இருந்த அந்த குழுவுல ஒருத்தவங்க தான் இந்த கலைவாணி. இவங்க அந்த கலைவாணி இவங்க அந்த அவங்க ஒட்டுமொத்த அந்த டீம்மே அவங்களுடைய பல பாடல்கள் ரொம்ப ஃபேமஸ்.
பெரியாரை பத்தின பாடல்கள், அம்பேத்கரை பற்றிய பாடல்கள், பீஃப் சம்பந்தமான பாடல்கள், ஜாதி பாகுபாடு சம்பந்தமான பாடல்கள் சொல்லி பல பாடல்கள் பிரபலமா இருக்கும். அதுல அவங்க முன்னமே பாடின ஒரு பாட்டு தான் இந்த I am sorry Ayyappa அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடல். இந்த பாட்டு தான் இப்ப பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. அதாவது சபரிமலை ஐயப்பன் கோவில்ல அங்க பெண்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்க ஒரு சடங்கு இருக்குது. இந்த சடங்குகளை கேள்வி கேட்கிற மாதிரி தான் இசைவாணியோட இந்த பாடல். I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்ன தப்பா, நான் வந்து ஒரு பெரியாருடைய பேத்தி, அந்த ஆடிக்காரன் பேத்தி அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த பாடல். அதுல குறிப்பா என்னோட துப்பட்டா தீட்டு அப்படின்னா உன்னுடைய சடங்கன காரி துப்பட்டா அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த பாடல்கள். இதுதான் ஒரு பெரிய சர்ச்சையா மாறி போயிருக்கு. இப்ப இந்த பாட்டு, அதுவும் குறிப்பா மார்கழி மாசத்துல ஐயப்ப பக்தர்கள் மாலை போடக்கூடிய நேரத்துல இந்த பாட்டு இப்ப சர்ச்சையானதால இப்போ இசைவாணி மேல பல்வேறுபட்ட புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. பல ஊர்களில் பாஜக சார்பில், பாஜக IT wing சார்பில், அவங்களுடைய வழக்கறிஞர் பிரிவு சார்பில் சொல்லி பல இடங்கள்ல இசைவாணி மேல வழக்கு பதிவு செய்யப்படுது, எங்களோட நம்பிக்கையை இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி. இன்னும் சிலர் இசைவாணிக்கு கொலை மிரட்டலே கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப இசைவாணி தரப்புல இருந்துமே ஒரு வழக்கு கொடுத்துட்டு எனக்கு கொலை மிரட்டல்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி இசைவாணி தரப்புல இருந்து சொல்றாங்க. இதையும் தாண்டி பலர் இசைவாணிக்கு ஆதரவாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா, இசைவாணி சொல்றது என்ன தப்பு, ஏன் ஒரு பெண்கள் இந்த மாதிரி தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வழக்கமா நாத்திகர்கள், பெரியாரிஸ்ட், அம்பேத்கரிஸ்ட் கேட்பாங்க இல்லையா, அந்த அவங்க எல்லாமே நாத்திகர்கள், பெரியார் அமைப்பை சேர்ந்தவர்கள், அம்பேத்கர் அமைப்பை சேர்ந்தவர்கள்லாம் இசைவாணிக்கு முழு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. இது இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. ஆனா இதுல சம்பந்தமே இல்லாம சங்கிகள், பாஜகவை சேர்ந்தவர்கள், அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இதுல சம்பந்தமே இல்லாம இஸ்லாமியர்களை உள்ள இழுத்துறாங்க. நீ ஐயம் சாரி ஐயப்பான்னு பாட்டு பாடுறிய, ஐயம் சாரி அல்லான்னு பாட்டு பாடுவியா, நபிகள் நாயகத்தை பத்தி ஏதாவது பாட்டு பாடுவியா, ஏன் இங்க சபரிமலை கோயில்ல மட்டும் தான் பெண்களை தடுக்கிறாங்களா, ஆஹ் மசூதிக்குள்ள பெண்களை விட மாட்டாங்களே, தர்காக்களுக்குள்ள பெண்களை விட மாட்டாங்களே, அதெல்லாம் பாட்டு பாடி நியாயம் கேட்டு ஐயம் சாரி அல்லான்னு பாட்டு பாடுவியான்னு சொல்லி சம்பந்தமே இல்லாம இதுல இஸ்லாமியர்களை உள்ள இழுத்து இதுலயும் எப்படியாவது ஒரு மத முதல கொண்டு வந்துடலாம்னு சொல்லி சங்கிகள் பல முயற்சிகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பார்த்தோம்னா இதெல்லாம் யார் பார்த்தோம்னா இந்த மாரிதாஸ், இந்த பாஜக ஐடி விங்கு, இவங்க தான் இந்த மாதிரியான காரியங்கள் செஞ்சுட்டு இருக்கிறது. இப்போ இதை பத்தி நம்ம முதல் ஒரு சின்ன இதுல ஒரு விளக்கம் கொடுத்தே ஆகணும். முதல் இந்த சங்கிகளுக்கு ஒண்ணு சொல்லிக்கிறோம், மசூதிக்குள்ள பெண்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி முதல் உங்களுக்கு யார் சொன்னது? மசூதிக்குள்ள தர்காக்குள்ள பெண்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி முதல் உங்களுக்கு யார் சொன்னது? இஸ்லாத்துடைய உயர்ந்த பள்ளிவாசல், இஸ்லாத்துடைய முதல் பள்ளிவாசல் அப்படின்னா மக்காவில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் ஹரம், காபத்துல்லா. ஒவ்வொரு இஸ்லாமியரோடும் அங்க போய் எப்படியாவது ஒரு தடவை போய் ஒரு ஹஜ்ஜி செஞ்சிடணும், உம்ரா செஞ்சிடணும்னு சொல்லி ஒவ்வொரு இஸ்லாமியரோட ஒரு கனவு. அந்த இஸ்லாத்தோட உயர்ந்த ஒரு பள்ளிவாசல், அந்த இஸ்லாத்தோட முதல் பள்ளிவாசல்லையே ஆண் பெண் எல்லாரும் கலந்துதான் அங்க வழிபாடு செய்வாங்க. அங்க பெண்கள் உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எந்த தடையுமே அங்க கிடையாது. இஸ்லாத்தோட மிக முக்கியமான ஒரு பள்ளிவாசல். அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா மதீனாவுடைய பள்ளிவாசல், நபிகள் நாயகம் அவங்களுடைய அடக்கம் பண்ற இடம் இருக்கு. நபிகள் நாயகம் அவங்க வாழ்ந்த வீடு, அவங்க வாழ்ந்த பகுதிகள் எல்லாமே இந்த மதீனாவில தான் இருக்குது. அந்த மதீனாவில இருக்கக்கூடிய மஸ்ஜித் நபவி இஸ்லாத்தோட மிக முக்கியமான ஒரு பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசல்லையுமே பெண்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லை. என்ன ஒண்ணு, மக்காவுல ஆண்கள் பெண்கள் எல்லாம் ஒரே நேரத்தில் வழிபாடு செய்யலாம். மதீனாவுல தனித்தனி நேரங்கள் இருக்கு. ஆண்களுக்குன்னு சொல்லி மற்ற நேரங்கள், பெண்களுக்குன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட நேரங்கள் சொல்லி நேரங்கள் தனித்தனியே தவிர பெண்கள் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி எந்த ஒரு தடையுமே இல்லை. இதையும் தாண்டி நபிகள் நாயகம் அவங்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்த்தோம்னா புகாரி, புகாரின்றது நபிகள் நாயகம் அவங்களுடைய பொன்மொழி இருக்கக்கூடிய புத்தகம். இந்த புகாரில் நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க, உங்களுடைய மனைவிமார்கள் உங்களுடைய மனைவிகள் பள்ளிவாசலுக்கு போகணும் அப்படின்னு அனுமதி கேட்டாங்கன்னா அதை நீங்க அவங்கள நீங்க தடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதையும் தாண்டி நபிகள் நாயகம் அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க தான் தொழு வைப்பாங்க, அவங்க தான் இமாமா நின்று தொழு வைப்பாங்க. அப்ப நபிகள் நாயகம் தொழுது முடிச்சுட்டு சொல்றாங்க, நான் வந்து தொழுகையை சுருக்கமா தொழுறேன், எனக்கு நீண்டு ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் நின்று நீட்டி எனக்கு தொழுவது ஆசை, ஆனா பின்னாடி குழந்தைகளோட அழுகுரல் கேட்குது, பின்னாடி பெண்கள் தொழுதுட்டு இருக்கிறாங்க, அந்த குழந்தை அழுகுறதால இந்த பெண்களால் நிம்மதியா தொழ முடியாது, குழந்தைய போய் அழுகுற குழந்தைய போய் சமாதானப்படுத்தணுமே அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் என்னோட தொழுகையை நான் சுருக்கமா தொழுகிறேன். அதாவது நபிகள் நாயகம் அவங்க தொழுவும் போது அவங்களுக்கு பின்னாடி பெண்கள் தொழுது இருக்கிறாங்க. அப்ப இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் பள்ளிவாசலுக்குள்ள வர்றதுக்கோ எங்கேயுமே தர்காக்குள்ள வர்றதுக்கோ எங்கேயுமே ஒரு தடை கிடையாது. இதை முதல் அந்த சங்கிகள், அவதூறு பரப்பக்கூடிய சங்கிகள் இதை முதல் புரிஞ்சுக்கிறணும். சரி, இதையும் தாண்டி நம்ம என்ன கேட்கிறோம், இங்க பிரச்சனை ஒரு நாத்திக கொள்கையை சேர்ந்தவங்களோ ஒரு அம்பேத்கரிய கொள்கையை சேர்ந்தவங்களோ அவங்க உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கும் போது அவங்களுக்கு உங்ககிட்ட பதில் இருந்தா அந்த பதில் கொடுக்கணும், அதை முறைப்படி அணுகணும். அதை விட்டுட்டு இதுல சம்பந்தமே இல்லாம இஸ்லாமியர்களை கேள்வி கேட்பியா, கிறிஸ்தவர்களை கேள்வி கேட்பியான்னு சொல்லி இதை மடைமாற்றக்கூடிய வேலையை தான் இந்த சங்கிகள் தொடர்ந்து இதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பைத்தியக்காரத்தனத்தை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒண்ணுமில்ல, கருப்பர் கூட்டம் சொல்லி ஒரு யூடியூப் சேனல் சில வருஷத்துக்கு முன்னாடி பெரிய ஒரு சர்ச்சையாச்சு. இந்து மதத்துல இருக்கக்கூடிய பல புராண கதைகளை அதை ஆபாசமாக கதைகள்லாம் எடுத்துட்டு வந்து சொல்லி பெரிய ஒரு சர்ச்சை ஏற்பட்டுச்சு. அந்த நேரத்துல அவங்களுக்கு எதிராக பேசுறது, அவங்களுக்கு எதிராக வழக்காடுறது இதெல்லாம் இல்லாம இதுல சம்பந்தமே இல்லாம இந்த கும்பல் நினைச்சுன்னா நீ நீ இஸ்லாமியர்களை பத்தி இந்த மாதிரி பேசுவியா, நான் பாரு நபிகள் நாயகத்தை நான் கார்ட்டூன் வரைகிறேன் பாரு அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகத்தை அவங்களோட உருவத்தை கார்ட்டூன் வரைஞ்சி ரொம்ப கொச்சை ஆபாசமெல்லாம் வரைஞ்சி பெரிய பிரச்சனை ஏற்படுத்துறானுங்க. இப்போ இவங்களுக்கு இந்த பைத்தியக்கார சங்கிகளுக்கு இதே தான் வேலை. எப்பவுமே அவங்களை நோக்கி ஒரு பிரச்சனை வரும்போது அதை முறையா அணுகாம அவங்க எப்போ பாரு இதை மற்ற மதங்கள் பக்கம் திசை திருப்புறங்கிறது இது எல்லாமே உங்க டார்கெட்டோட அலையிறாங்க. சும்மாலாம் அப்படி திசை திருப்பல, அவங்க சும்மா திருப்ப பைத்தியக்காரங்களாம் இல்ல. எப்பவுமே இதை திசை திருப்பதுக்கு காரணம் ஒண்ணு வச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா, ஏன்னா இன்னைக்கு இந்த இப்ப இசைவாணி இந்த பாட்டு இருக்கலாம், I am sorry Ayyappa, இது ஒண்ணு இன்னைக்கு பாடல, இந்த மார்கழி மாசம் ஒன்னா இசைவாணி பாடல. இந்த பாடல் வந்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இசைவாணி பாடியிருக்காங்க. இப்போ நீங்க யூடியூப்ல போய் I am sorry ஐயப்பான்னு சர்ச் பண்ணுங்க, பாத்தீங்கன்னா அந்த பாட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பதிவு செய்யப்பட்ட பாட்டுக்கு இன்னைக்கு சங்கிகள் பிரச்சனை பண்றது, சங்கிகளோட நோக்கம் சொல்றேன் நான், இந்துக்களோட நோக்கம் சொல்லல. சங்கிகள் இதை இப்ப இன்னைக்கு பிரச்சனை பண்ற காரணம் என்ன, இன்னைக்கு நாடு முழுக்க அதானியோட விஷயம் மிகப்பெரிய ஒரு கேள்வியா மாறி இருக்குது. அதானியோட ஊழல், அதானியோட லஞ்சம், இதை ஏன் மோடி எதுவுமே பண்ணாம இருக்கிறாரு, மோடியை நாடாளுமன்றத்தை இதை பேச மாட்டான்னு சொல்லி நாடு முழுக்க மிகப்பெரிய கேள்வி கேட்கும் போது இதை திசை திருப்புறதுக்காக பல வேலைகள் நடக்குது. உத்தரப்பிரதேசத்துல இவ்வளவு நாளா வரலாற்று சின்னமா பார்க்கப்பட்ட அந்த சாம்பல் மசூதி இன்னைக்கு அந்த மசூதி வந்து ஒரு கோயில் இடம்னு சொல்லி வழக்கு போட்டு அங்க ஆய்வு செய்யறதுக்கு போறாங்க. அங்க ஒரு துப்பாக்கி சூடு நடத்தப்படுது. காரணம் என்னன்னா அதானியோட விஷயத்தை மறைக்க பாக்குறாங்க. அதே மாதிரி இங்க நம்ம ஊர்ல பார்த்தோம்னா இந்த இசைவாணி எப்பயும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பண்ண பாடின பாட்டுக்கு இன்னைக்கு இந்த பிரச்சனையை கிளப்பி விடுறாங்கன்னா இது அதானியோட விஷயத்தை திசை திருப்புறதுக்காக. நீ சரி இதுதான் நீ உனக்கு வந்து மனம் புண்பட்டுருச்சு நம்பிக்கையை நோக்கி கேள்வி கேட்டாங்கன்னா அதை நியாயமா அவங்கள நோக்கி கேள்வி கேட்கணும். இதுல அடுத்தவனை உள்ள இழுக்கிறது மிகப்பெரிய ஒரு தப்பு. இப்போ எடுத்துக்கிறோமே, இப்ப இஸ்லாமியர்களுக்கு எதிராக இங்க எத்தனையோ திரைப்படங்கள் வந்திருக்குது. விஸ்வரூபம், துப்பாக்கி, பீஸ்ட், அந்த மாதிரி பல படங்கள் இங்க வந்திருக்குது. இந்த படங்கள் வரும்போது ஏதாவது ஒரு இஸ்லாமியர்கள் ஏன்டா இந்த மாதிரி படம் எடுக்கிறியே, இந்து மதத்தை பத்தி படம் எடுப்பியா அப்படின்னு சொல்லி யாராவது ஒரு கேள்வி கேட்டாங்களா? அந்த படங்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்க, சட்ட ரீதியா அந்த விஷயத்தை அணுகுனாங்க. ஏன்டா இப்படி ஒரு சமூகத்தை தீவிரவாதியா காட்டுறீங்க, நியாயமா படம் எடுங்களாண்டா, இப்பேற்பட்ட கேள்விதான் கேட்டாங்களே தவிர ஏன்டா எங்களை பத்தியே கேட்டுறியே, இந்து மதத்தை தீவிரவாதியை காட்டுவியா, கிறிஸ்தவ மதத்தை தீவிரவாதியை காட்டுவியா அப்படின்னு சொல்லி எந்த இஸ்லாமியர்களும் கேள்வி கேட்கல. காரணம் என்னன்னா இந்த மக்கள் நியாயமான முறையில் அந்த கருத்தை அணுகுறாங்க. இது மாதிரிதான் இங்க இருக்கக்கூடிய இந்து மக்களுமே இந்துக்களுமே இந்த விஷயத்தை நியாயமான முறையில தான் இங்க அணுகிட்டு இருக்காங்க, நியாயமான முறையில கேள்வி கேட்கறாங்க. ஆனா எந்த விஷயத்தை வச்சு கலவரம் செய்யலாம், மக்களோட நம்பிக்கையை வச்சு அரசியல் செய்யலாம்னு சொல்லக்கூடிய சங்கிகள் தான் என்ன செய்யறாங்க, இந்த பிரச்சனைக்கு சம்பந்தமே இல்லாம வேற மதத்தை இழுத்துட்டு வந்து அந்த மதத்துல இல்லாத கருத்துக்களை கொண்டு வந்து இந்த மாதிரியான அவதூறு பரப்பி இது மூலியமா ஒரு கலவர அரசியல் செய்யறதுக்காக சங்கிகள் பல சூழ்ச்சி செய்யறாங்க. அதுல ஒரு சூழ்ச்சி தான் அதானியோட விஷயத்தை மறைக்கிறதுக்காக இங்க ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுறாங்க. இதுல இன்னொரு பெரிய கொடுமை என்ன தெரியுமா, பாஜகவோட ஐடி விங்க சேர்ந்தவங்க இதை எப்படியெல்லாம் திருச்சி பேசுறாங்கன்னு சொல்லி பாருங்க. இந்த இன்ஸ்டாகிராம்ல வணக்கம்டா மாப்பிள அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒரு கிரிஞ்சி ஒருத்தர் சுத்திட்டு இருப்பார் இல்லையா, அவர் என்ன செய்யறாருன்னா திருமாவளவன் வந்து பழனி முருகர் கோயிலுக்கு போனது சம்பந்தமா ஒரு சர்ச்சை ஒண்ணு ஏற்பட்டுச்சு. அந்த சர்ச்சைக்காக வணக்கம்டா மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி அவர் திருமாவளவன் சம்பந்தமா ஒரு அவதூறு பேசியிருந்தாரு. அந்த அவதூறு பேசினதுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் அவர்கிட்ட போய் நியாயம் கேட்க போறாங்க. இது ஒரு பெரிய சர்ச்சையா மாறிச்சு. அது என்ன சர்ச்சை, அது என்ன விபரன்றதை நேற்று மன்சூர் ஒரு மசாலோட நிகழ்ச்சி போட்டிருந்தாரு. அதை பார்க்காதவங்க முதல் கமெண்ட்ல அதோட லிங்க் இருக்கு, அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ அந்த வணக்கம்டா மாப்பிள்ளை அந்த அருண் அவர் வந்து இதை பேசினதால விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவங்க அவர்கிட்ட போய் பேசினாங்க. அங்க ஒரு ஒரு அவர் வந்து என்ன அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி புகார்லாம் கொடுத்தாரு. இவருடைய சர்ச்சை ஏற்பட்டுச்சு இல்லையா. அந்த கேள்வி கேட்க போன இடத்துல ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர் இருந்தாரு. அவரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த ஒரு தொண்டர். அங்க பிரச்சனை என்ன, திருமாவளவன் பேசாத ஒரு கருத்து, பழனி முருகர் கோயிலுக்கு போகும்போது அங்க திருமாவளவன் பேசாத கருத்தை இவர் இந்த மாதிரி சொல்லி அவதூறா பேசினாரு, ஏன்பா அப்படி அவசர அவதூறா பேசுறேன்னு சொல்லி கேட்டாங்க. இதுதான் அங்க நடந்த பிரச்சனை. ஆனா இங்க இருக்கக்கூடிய சங்கிகள் பாஜக ஐடி விங்க சேர்ந்தவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பாத்தீங்களா isaivani வந்து இந்த I am sorry Ayyappa பாட்டு பாடுறாங்க, அதுக்கு எதிராக வணக்கம்டா மாப்பிள்ளை வந்து ஒரு வீடியோ போட்டாரு, இஸ்லாமியர்கள் அவர் அடிக்கிறதுக்கு போறாங்க, விடுதலை சிறுத்தைகள் அவர் அடிக்கிறதுக்கு போறாங்க, இஸ்லாமியர்கள் ஏன் இதுல உள்ள வராங்கன்னு சொல்லி எந்த பிரச்சனைக்கோ திருமாவளவனுக்காக நடந்த பிரச்சனையை இந்த I am sorry ஐயப்பாவோட ஒண்ணு கோத்து இஸ்லாமியர்கள் அடிக்க உள்ள போடுறாங்கன்னு சொல்லி பல்வேறு வகையில இதுல வதந்தியை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த இடத்துல இப்ப இந்த I am sorry Ayyappa பெரிய ஒரு பிரச்சனையா மாறி இருக்கிறதுல நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இதுல உங்களோட நிலைப்பாடு என்ன, இதை பத்தி நீங்க ஒன்றும் பேசாம இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதுல நம்மளோட நிலைப்பாடு, குறிப்பா ஒட்டுமொத்த இஸ்லாமியரோட நிலைப்பாடு என்னன்னா, இந்த விஷயத்துல நம்ம தலையிடாம இருக்கிறதா நல்லது. ஏன்னா இப்போ சபரிமலைக்கு அங்க போறாங்க, பெண்கள் அனுமதிக்கல அப்படிங்கிறது அது அவங்களோட நம்பிக்கையை சார்ந்த விஷயம். எந்த ஒரு நம்பிக்கையை சார்ந்த விஷயத்துல இன்னொரு ஒரு மதத்தை சேர்ந்தவர் உள்ள தலையிடாம இருக்கிறது தான் இந்தியா மாதிரியான மாடுகள் நாடுகள்ல நல்லது. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்கும்போது அதுல நம்ம போய் கருத்து சொல்றதால இதுல தேவையில்லாத பிரச்சனைகள் தான் உருவாகும். நம்ம போய் ஒரு கருத்து சொல்றதால, ஏன்னா என்னோட லிமிட் என்னன்னு சொல்லி எனக்கு தெரியும். நம்ம ஒரு தொப்பி தாடியோட ஒரு இஸ்லாமிய அடையாளத்தோட ஏன் இந்த மாதிரிலாம் பெண்களை விட மாட்டீங்க அப்படி இப்படி சொல்லி என்னோட கருத்தை நான் சொன்னேன் அப்படின்னா இது தேவையில்லாத ஒற்றுமையா வாழக்கூடிய மக்களுக்கு மத்தியில ஒரு பிரச்சனையை தான் ஏற்படுத்தும். அதனால இந்த விஷயத்துல நம்ம எந்த விதமே தலையிடல. இந்த விஷயம் இல்ல, இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் சர்ச்சைகள், நம்ம எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் உடனே அது சம்பந்தமா வீடியோ போடுவோம்.
ஆனா இது மாதிரியான சர்ச்சைகள் நடக்கும்போது அதில் நம்ம அவாய்ட் பண்ணி தள்ளி நின்றுவோம். இப்போ சனாதனம் சம்பந்தமா ஒரு பிரச்சனை வந்துச்சு, சனாதனம் சம்பந்தமா நம்ம வீடியோ போடும்போது கூட உதயநிதி சொல்லாத கருத்தை பாஜகவினர் சொல்லும் போது அதுக்கான ஃபேக்ட் செக், அதோட உண்மை என்னன்னு பேசணுமே தவிர சனாதனம் சரியா தவறா அதை நம்ம பேசவே மாட்டோம். அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி கருப்பர் கூட்டம் பிரச்சனை நடக்கும்போது சரி, எதுவுமே சரி, ஒரு மதத்தோட உள் விவகார சம்பந்தமா ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதுல இன்னொரு மதத்தை சேர்ந்தவங்க உள்ள போய் தலையிடாம இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்தியா மாதிரி பல்வேறுபட்ட மதங்கள் சேர்ந்த மக்கள் வாழக்கூடிய நாட்டுல இன்னொரு மதத்தார் இன்னொரு மதத்தை பத்தி பேசுறது, அவங்களை விமர்சனம் செய்யறது, தரக்குறைவா பேசுறதால இது ஒற்றுமையா வாழக்கூடிய மக்கள் மத்தியில ஒரு பிரச்சனை தான் ஏற்படுத்தும். அதனால இந்த விஷயத்துல நம்மளோட நிலைப்பாடு என்னன்னா, இதுல கருத்து சொல்றேன் அப்படின்ற பேர்ல அந்த நம்பிக்கை கொண்ட மக்களை நம்ம காயப்படுத்தவும் விரும்பல, அந்த அந்த கருத்து சொல்றேன்ற பேர்ல கலவரம் பண்றதுக்கும் விரும்பல. அதுல தள்ளி இருக்கிறது தான் என்னோட லிமிட் என்ன அப்படின்றத தெரிஞ்சு இதுல தள்ளி இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. கடைசியா இன்னொரு ஒரு விஷயமும் நமக்கு சொல்லணும்னு தோணுது. சில நாத்திக நண்பர்களுக்கு நம்ம ஒரு கோரிக்கையா கூட சொல்றோம். நீங்க வந்து ஒரு விஷயத்தை கேள்வி கேட்கறீங்க, விமர்சனம் பண்றீங்கன்னா தாராளமா விமர்சனம் பண்ணலாம். இங்க யாருமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க கிடையாது. ஆனா அந்த விமர்சனம், அந்த கேள்வி கூட ஒரு பகுத்தறிவு ரீதியா ஒரு நியாயமான ஒரு முறையான விமர்சனமா இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த விஷயத்தை நான் கேள்வி கேட்கிறேன் அப்படின்ற பேர்ல ரொம்ப வரம்பு மீறி ரொம்ப தரக்குறைவா பல நேரங்கள் ஆபாசமான வார்த்தைகளை முன் வச்செல்லாம் விமர்சனம் செய்யறாங்க. இப்படி நீங்க ஆபாசமான வார்த்தைகளை முன் வச்சு விமர்சனம் செய்யறது, தரக்குறைவா விமர்சனம் செய்யறதுன்றது அந்த குறிப்பிட்ட செயலை நீங்க விமர்சிக்கல, அந்த நம்பிக்கை கொண்டிருக்கிறாங்க மக்கள், அந்த மக்களையும் அவங்க கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கைகளையும் தான் நீங்க இழிவுபடுத்துற மாதிரி ஆகும். அதனால ஒரு விஷயத்தை கேள்வி கேட்கலாம், விமர்சனம் செய்யலாம், அதுலயும் ஒரு லிமிட் இருக்குது. ஒண்ணும் இல்லைங்க, வடக்குப்பட்டி ராமசாமின்னு ஒரு படம் வருது, நடிகர் சந்தானம் நடிச்ச படம். அந்த படத்துல ஒரே ஒரு சீன், ட்ரெய்லர்ல ஒரு சீன் வருது. உன் பேர் என்னப்பா அப்படின்னு கேட்காம, என் பேர் ராமசாமி. எந்த ராமசாமி? இந்த கடவுள் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு அந்த ராமசாமியா அப்படின்னு ஒரே ஒரு டைலாக். இந்த ஒரு டைலாக் வந்தோடனே பெரிய அளவுல சர்ச்சை ஏற்பட்டுச்சு. சந்தானத்துக்கு கடுமையான எதிர்ப்பு. பெரியாரை விமர்சிப்பியா நீ, பெரியாரை பத்தி நீ அப்படி பேசுவியா, பெரியார் யார் தெரியுமான்னு சொல்லி பல கேள்விகள் கேட்டு சந்தானத்தை எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. இத்தனைக்கும் அந்த படத்தையும் நான் பார்த்தேன். அந்த படத்துல பெரியாரை விமர்சிக்கிற மாதிரியோ பெரியாரை பத்தி ஒரு சின்ன ஒரு புள்ளி வைக்கிற மாதிரி கூட தப்பா எந்த ஒரு கருத்துமே இல்லை. அந்த படத்துல ஒரு பேர் ராமசாமி, கடவுள் இல்லை, ஏன்னா கோயில் சம்பந்தமான படம், கடவுள் இல்லைன்னு சொல்றாரு அந்த ராமசாமி அப்படின் போது இல்லைங்க நான் வேற ராமசாமிங்க, இவ்வளவுதான் டைலாக். இதுக்கே எதிர்த்தீங்க பெரியாரை பத்தி தப்பா பேசிட்டாருன்னு சொல்லி. அப்ப பெரியார் மேல நீங்க ஒரு மதிப்பு வச்சிருக்கும் போது அந்த பெரியாரை யாரும் தப்பா பேசிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த கண்ணியம் உங்க மனசுல இருக்குல்ல, அதே மாதிரி தானே இங்க மதங்களை பின்பற்றக்கூடிய மக்களுக்கும் அதுதான் நான் என்னோட கடவுள், இதுதான் என்னோட நம்பிக்கை, இதுதான் என்னோட வழிபாடுன்னு வாழக்கூடிய மக்களுக்கு அந்த நம்பிக்கையை நோக்கி அந்த கடவுள்களை நோக்கி நீங்க இழிவா இப்படி ஆபாசமா பேசும்போது அந்த மக்களுக்கும் வலிக்க தானே செய்யும். அவங்களுக்கும் அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கைக்கு மதிப்பு கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இதனாலதான் அண்ணன் திருமாவளவன் அவ்வளோ அவ்வளோ பகுத்தறிவா செய்வார். நான் ஒரு ஒரு விஷயத்தை நான் அணுகிறேன், கேள்வி கேட்கறேன்னா அந்த விஷயத்தை தான் கேள்வி கேட்பேனே தவிர அந்த நம்பிக்கை கொண்ட மக்களை நான் காயப்படுத்த மாட்டேன்னு சொல்லி அண்ணன் திருமாவளவன் இந்த விஷயத்துல ரொம்பவே தெளிவா இருப்பாரு. கூடுதலா இதுல இசைவாணி அவங்கள பத்தி சொல்லும் போது ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இசைவாணி கிறிஸ்தவ சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா நானுமே சில போட்டோஸ் பார்த்தேன், இசைவாணி அவங்க பாட்டு பாடும்போது அவங்க கழுத்துல சிலுவை இருந்தது. இசைவாணி ஒரு அவங்க வீட்டுல ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. பேட்டி கொடுக்கும்போது பின்னாடி வந்து ஒரு ஒரு போட்டோ இருந்துச்சு. அந்த போட்டோல கர்த்தரால் எல்லாம் கூடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போட்டோ இருந்துச்சு. அவங்க ஒரு கிறிஸ்தவ சமூகத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லி சொல்றாங்க. சில போட்டோக்கெல்லாம் அவங்க பொட்டு வச்சுக்கிட்டு அவங்க அவங்க திருமணமே இந்து மத முறைப்படி நடந்த போட்டோவும் பார்க்கப்படுது. ஒருவேளை isaivani கிறிஸ்தவரா இருந்தாங்க அப்படின்னா கிறிஸ்தவ மற்ற மதம் சேர்ந்தவங்க இன்னொரு மத விஷய விவகாரங்கள்ல இது மாதிரி தலையிடாம இருக்கிறதா நல்லது. இந்தியா மாதிரி நாடுகள்ல நம்ம எல்லாம் ஒற்றுமையா வாழக்கூடிய நாடுகள்ல இது மாதிரி நம்ம மற்ற மதங்களை பத்தி நம்ம விமர்சிக்கிறோம், அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா அவங்க பதிலுக்கு இந்த மதத்தை விமர்சனம் செஞ்சு இது பெரிய சர்ச்சையாகவும் சண்டையாகவும் தான் உருவாகுமே தவிர இதனால எந்த ஒரு அமைதி சூழலும் உருவாகாது. அதனால அடுத்த மதத்தை சேர்ந்தவங்க இன்னொரு மதத்துல தலையிடாம இருக்கிறது நல்லது. ஏன் இதை திரும்ப திரும்ப நம்ம சொல்றோம் அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க. இங்க யூடியூபர் அனஸ் அவர் வந்து ஹிஜாப் சம்பந்தமா ஒரு வீடியோ, அந்த வீடியோ கூட நீங்க நல்லா பாருங்க. எல்லா உடைகள் மாதிரி தாங்க ஹிஜாபு, நீங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த உடையை போட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி பெண்கள்கிட்ட போய் சொல்றாங்க. அதுவும் ஒரு பெண் தான் போய் அப்ரோச் பண்றாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தா போட்டு போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட பெர்மிஷன் கேட்கறாங்க. அவங்க போட்டு பார்த்தோன்னா நல்லா இருக்கே, இது ஒண்ணுமே பெரிய அந்நியமா படலையே, நல்ல ட்ரெஸ்ஸா தானே இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களோட கருத்தை சொல்றாங்க. அந்த கருத்தை சொன்னதுக்கு அப்புறம் அவங்கள்ட்ட திரும்ப பெர்மிஷன் கேட்கறாங்க. இதை நீங்க உங்களுடைய விருப்பப்படி தானே போட்டீங்க, நாங்க உங்களை திணிக்கல, உங்களுடைய இந்த கருத்தை நான் வீடியோவா பதிவு செய்யலாமா, உங்களோட வீடியோ எடுத்துக்க நீங்க ஒத்துக்கிறீங்களான்னு சொல்லி இவ்வளோ ப்ராப்பரா சட்டப்படி எல்லா அனுமதி வாங்குறாங்க. அனுமதி வாங்கிட்டு அந்த வீடியோ பதிவு செய்யறாங்க. அப்புறம் சங்கிகள் இது எப்படியெல்லாம் பிரச்சனையா கொண்டு போறாங்க அப்படின்னா, போய் கோயம்புத்தூர் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து இவங்க ஹிஜாபை திணிச்சிட்டாங்க, வலுக்கட்டாயமா ரோட்ல போற பொண்ணுங்களாம் கையை பிடிச்சி இழுத்து ஹிஜாபை திணிச்சிட்டாங்க, இது அந்த பையனை நீங்க அரெஸ்ட் பண்ணணும், இல்லைன்னா நாங்க ரோட்ல போற முஸ்லீம் பொம்பளைங்க புர்கா போட்ட பொம்பளைங்களாம் நாங்க விபூதியை திணிச்சு விட்டுருவோம், விபூதி வச்சே அவனை சொல்லி நாங்க சண்டை போடுவோம் சொல்லி இப்படி எல்லாம் புகார் கொடுத்ததால போலீஸ்க்கு வேற வழி இல்லாம பெரிய பிரஷர் ஏற்பட்டதால அந்த யூடியூபர் அனஸ் அவர் கைது செய்யப்பட்டு ரெண்டு மாசத்துக்கு மேல சிறைப்படுத்தப்பட்டாரு. எந்த தவறும் செய்யாம அந்த பெண்களோட பர்மிஷனோட அந்த வீடியோ போட்டதுக்கு ரெண்டு மாசம் சிறைப்படுத்தப்பட்டாரு. அப்போ நியாயமா நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தையே இப்படியெல்லாம் திணிச்சு இது மூலியமா ஒரு மத மோதலை தூண்டலாம்னு சொல்லி சங்கிகள் இங்க தயாரா இருக்கும்போது, இங்க ஒரு மதத்தோட நம்பிக்கை இருக்கும்போது அந்த மதத்துல இன்னொரு மதத்தை சேர்ந்த மக்கள் விமர்சனம் செய்யறன்ற பேர்ல இது மாதிரி தலையிடாம இருக்கிறதா நல்லது. இந்தியா மாதிரியான நாடுகளுக்கு அதுதான் ஒரு சரியான ஒரு சூழலா இருக்கும். அதனால இதையும் தாண்டி நாத்திக கொள்கையில இருக்கிறோம், ஏன்னா அவங்க கேள்வி கேட்கறாங்க, அந்த மதத்தை சேர்ந்தவங்க கேள்வி கேட்டா அதுல பிரச்சனை இல்லை. இப்ப நாத்திகர்கள் இந்திய இந்திய அரசு படி நாத்திகர்களா இருந்தாலும் அவங்க இந்துக்களா தான் கணக்கெடுக்கப்படுறாங்க. அப்ப அந்த அவங்க இந்துக்களா இருக்கிறவங்க அவங்கள பார்த்து கேள்வி கேட்டாங்க அப்படின்னா அது அவங்க மத சம்பந்தமான பிரச்சனை. மற்ற மதத்தை சேர்ந்தவங்க இதுல தலையிடாம இருக்கிறது தான் இதுல ரொம்ப நல்லது. அதனால எந்த ஒரு விமர்சனமா இருந்தாலும் அந்த விமர்சனம் நியாயமா கண்ணியமான முறையில விமர்சனம் செய்யப்படணும். அதே நேரத்துல அந்த நம்பிக்கையை வச்சு அரசியல் செய்யறாங்களே சங்கிகள், நம்பிக்கையை வச்சு கலவரம் செய்யறாங்களே, அதுதான் மிகப்பெரிய அளவுல தடுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒட்டுமொத்தத்துல இதுதான் நம்மளோட நிலைப்பாடு. இந்த பிரச்சனைகள் என்ன, இந்த பிரச்சனைகளை வச்சு மத மோதலை உருவாக்குறதுக்கு சங்கிகள் இங்க முயற்சி செய்யும் போது இதுல ஒரு தெளிவு கொடுக்கணும். இதுல குறிப்பா நம்மளோட நிலைப்பாடு என்னன்னு தெளிவுபடுத்தணும் தான் இந்த வீடியோ பத்தி பேசணும். இப்போ கமெண்ட் போடக்கூடிய நண்பர்கள் இப்போ தாராளமா வந்து கமெண்ட் போட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்ன, இந்த பிரச்சனை சம்பந்தமா உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.